வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவி நிச்சயமாக பறிபோகும். சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அதிமுகவின் ஆட்சி காலத்திலேயே எடப்பாடியால் சேலத்தில் எந்த ஒரு நல்லதும் செய்யவில்லை. அதற்கு பிறகும் ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் தற்பொழுது வரை சேலத்திற்கென்று எந்த ஒரு வசதியும் செய்யாத காரணத்தினால் அதிமுக மூன்றாக பிரிந்திருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடியை முழுமையாக வெறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். தற்பொழுது சேலத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவித்திருப்பது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. சேலம் இணை மாவட்ட செயலாளர் கண்ணன் என்பவர் தற்பொழுது வெளியிட்டுள்ள அறிவிப்பு முழுக்க முழுக்க அதிமுக அரசியல் வட்டாரத்தில் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி அவர்களுக்கு தோல்வி வருவது நிச்சயம். 2026 எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு அழிவு காலம் வரப்போகிறது. அதிமுகவில் இதுவரை அல்லாத தோல்வி 2026 சட்டமன்ற தேர்தலில் நடைபெறும் என்பதையும் தற்பொழுது மாவட்ட இணைச் செயலாளர் தெரிவித்திருப்பது பேர் அதிர்ச்சியே அதிமுகவில் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல 200 தொகுதிகள் வரை திமுக அடித்தளத்தை போட்டுள்ளது. வெற்றியடைவதற்கு தனி குழு ஒன்றையும் ஏற்பாடு செய்து கூட்டணி இல்லாமல் 200 தொகுதி என்றால் கூட்டணி வைத்து 215 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைவதற்கான ஏறத்தாழ அனைத்து ஏற்பாடுகளும் முடிவடைந்து விட்டது. ஆனால் தற்பொழுது வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும். அதிமுகவில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டாலும் அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை தான் நம்மால் பார்க்கவும் முடிகிறது. எம்எல்ஏ பதவி பறிக்கப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிமுகவில் வெற்றிடம் இருக்கப் போவது உறுதி என்ற ஒரு செய்தி வெளியாகியிருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருடம் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தற்பொழுது 3 ஆண்டுகள் முடிவடைய போகிறது. இதுவரைக்கும் சேலத்தில் என்ன பணிகள் நடைபெறுகிறது என்பது கூட தெரியாமல் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திற்கும் சேலம் மக்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் பதில் கொடுப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது.